வரலட்சுமி விரத நாளில் நம்ம படிக்க வேண்டிய, அதாவது தெரிஞ்சுக்க வேண்டிய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் கொடுக்கிற வரலட்சுமி விரதம் தொடர்பான திருக்கதை இது. பத்ரச்ரவா அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து இருக்கிறாங்க. அவங்க மனைவியான சுசந்திரிகா குணம், கல்வி, தர்மம், கற்புன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே முதன்மை வகிக்கிறவங்க. இவங்களுக்கு 7 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தைகளும் பிறந்தாங்க. பெண் குழந்தையோட பெயர் ஷியாமா. அரசியான சுசந்திரிகாவின் நற்குணங்களும் நற்செயல்களும் அவள் மேல் கருணை கொள்ளுமாறு மகாலட்சுமியை தூண்டிவிடுது. வெள்ளிக்கிழமை துவாதசி அன்னைக்கு மகாலட்சுமி பழுத்த சுமங்கலி ஒருத்தியோட வடிவுல அரசியின் அந்த புறத்துல வர்றாங்க. வயிறார சாப்பிட்டு வாய் நிறைய தாம்பூலத்தோட இருந்த அரசி, சுமங்கலியே யார் நீங்க, எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறாங்க. அவளை நோக்கி கையை நீட்டிய மகாலட்சுமி, சுசந்திரிகா நீ நல்லவள், உத்தமி அப்படின்னாலும் ஸ்ரீதேவியின் அவதார தினமான இன்னைக்கு வயிறு புடைக்க சாப்பிட்டுட்டு வாய் நிறைய தாம்பூலம் சுவைச்சிட்டு இருக்கிறது நியாயமானு கேக்குறாங்க. எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலும் அவங்க செய்யற தப்பை சுட்டி காட்டினா கடும் கோபம் வந்துடும். அதே மாதிரி சுசிந்திராவுக்கும் ரொம்ப கோபம் வந்துடுது. கையை ஓங்கி அந்த சுமங்கலியோட கன்னத்துல அரைஞ்சிட்டு சுமங்கலி அந்த கண்கள்ல கண்ணீர் வடிய அந்த இடத்தை விட்டு வெளியே போயிடுறாங்க. உள்ள நுழையிற அவங்கள பார்த்து ஷியாமா என்ன பண்றாங்க, ஏன் அலறீங்க அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி பார்த்து கேட்குறாங்க. உடனே கண்களை தொடச்சிட்டு மகாலட்சுமி சொல்றாங்க, பெண்ணே உன்னோட தாயாருக்கு வந்து நல்லது சொல்ல வந்தேன், ஆனா அவங்க வந்து என்னை திட்டி அவமானப்படுத்திட்டாங்க, அதனால திரும்பி போறேன்னு சொல்றாங்க. அந்த நல்லதை எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி ஷியாமா சுமங்கலி வடிவில் இருந்த மகாலட்சுமியை உட்கார வச்சு கேட்குறாங்க. மகாலட்சுமியோட மனம் குளிர்ந்து வரலட்சுமி விரதம் கொண்டாட வேண்டிய வழிமுறைகளை ஷியாமாவுக்கு உபதேசிக்கிறாங்க. அன்று முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஷியாமா தவறாம வரலட்சுமி பூஜையை செஞ்சு வர்றா. அதே நேரம் லட்சுமி தேவியை அவமதிச்சதுனால ஷியாமாவின் பெற்றோர்கிட்ட இருந்த செல்வங்கள் எல்லாமே ரொம்ப சீக்கிரமா கரைய தொடங்குது. மன்னன் மனம் அதிர்ந்து போய் ராஜ்யம் கையை விட்டு போறதுக்குள்ள மகளுக்கு மனம் செஞ்சிடணும்னு தீர்மானம் செய்யறாங்க. மாலாதரன் அப்படிங்கிற மன்னனுக்கு மகளை திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. புகுந்த வீடு போனதுக்கு அப்புறமும் ஷியாமா வரலட்சுமி பூஜையை நிறுத்தல. அதன் பலனா அவளோட கணவன் மாலாதரனுக்கு ரொம்ப செல்வம் சேருது. ஷியாமாவின் பெற்றோர் என்ன ஆகுறாங்கன்னா பகைவர்களால விரட்டப்பட்டு நாட்டை விட்டு ஓடுறாங்க. உணவுக்கும் உடைக்கும் வழி இல்லாம ஊர் ஊரா திரியிறாங்க. தகவல் அறிந்த சியாமா என்ன பண்றாங்கன்னா அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு ஒரு சேவகன் மூலமா உணவு அனுப்பி தராங்க. நாட்கள் நகர நகர ஷியாமாவுக்கு அந்த வருத்தம் ரொம்ப அதிகமாயிட்டு ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்துல தங்க நாணயங்களை நிரப்பி பெற்றோர்கிட்ட கொடுத்துட்டு இதை வச்சுட்டு எங்கேயாவது போய் பிழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவள் நகர்ந்ததும் அந்த பாத்திரத்தை திறந்து பாக்குறாங்க சுசீந்திராவும் அவளோட கணவனும். ஆனா உள்ள இருந்தது வந்து பாத்தீங்கன்னா தங்க நாணயங்களுக்கு பதிலா வெறும் கரித்துண்டுகள் தான் இருக்கு. வருந்தி ரொம்ப கதறாங்க.
ஷியாமாவுக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனே அவளுக்கு தன் தாய் வீட்டுக்கு வந்த சுமங்கலிய அடிச்சு அவமதிச்சது நினைவுக்கு வருது. அதனால தன் அன்னையை கூறி அழைத்து விவரங்களை எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க. வரலட்சுமி விரதத்தை பூஜை முறைகளோட செய்யுமாறும் சொல்றாங்க. மகளோட வார்த்தைகளை கேட்டு மனம் வருந்திய தாய் இனி வரலட்சுமி விரதம் இருந்து அந்த தாயை வழிபடுவேன்னு சொல்லி அதே மாதிரி செய்யறாங்க. லட்சுமியின் கருணையால நாளுக்கு நாள் நன்மைகள் விளையுது. அவளோட கணவனுக்கும் படைபலம் பெருகி பகைவன் நாட்டை விட்டு ஓடிடுறாங்க. ராஜ்யம் மறுபடியும் மன்னன் கிட்ட வந்துடுது. அனைத்தையும் அறிந்து ஷியாமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஷியாமாவோட கணவன் கேட்குறாங்க, உன் பெற்றோர் வந்து எல்லாத்தையும் இழந்து பஞ்ச பரதிகளாக அலைஞ்சப்பத நீ பார்த்த இதுல போகட்டும், உன்னோட வீட்டுல இருந்து நீ என்ன கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி இழிவா பேசுறாங்க. ஷியாமா வந்து கலங்காம நான் என்ன கொண்டு வந்தேன்னு நாளைக்கு சாப்பிடும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மறுநாள் சாப்பிடும்போது கணவனோட இலையில கனிவோட உணவு வகைகளை பரிமாறுறாங்க ஷியாமா. சுவைச்சு பார்த்த மாலாதரன் முகம் மாறுற அப்படி, ஏன்னா ஒண்ணுல கூட உப்பே இல்லை, மனிதன் தின்பானா அப்படின்னு சொல்லிட்டு இதை உடனே கடுகெடுக்கிறாங்க. உடனே ஷியாமா சொல்றாங்க, உப்புங்கிறது சாதாரண பொருள் தான், அதிகமாக கூட நம்ம உபயோகப்படுத்துறது இல்லை, மிக குறைவாகத்தான் உணவுல சேர்க்கிறோம். ஆனா அது இல்லை அப்படின்னு சொன்னா உயிரை காக்கும் உணவே உபயோகம் இல்லைன்னு ஆயிடுது. அதே மாதிரிதான் வரலட்சுமி விரதமும். ஒரு ராஜ்யத்துக்கு வரலட்சுமி விரதம் ரொம்ப முக்கியமானது, அதைத்தான் நான் பிறந்த வீட்டுல இருந்து கொண்டு வந்தேன்னு சொல்லி விளக்கி சொல்றாங்க ஷியாமா. உண்மை உணர்ந்த மாலாதரன் என்ன பண்றாங்க, மனமகிழ்ச்சியோட ஷியாமாவை ஏத்துக்கிட்டு அன்னையில இருந்து வரலட்சுமி விரதம் அப்புறம் பூஜையில கலந்துக்கிறாங்க. அவங்களோட தேசம் மென்மேலும் வளர்ந்து நல்லா இருக்காங்க. மக்களும் மகிழ்ச்சியோட வாழ்ந்து வராங்க. அதனால எல்லா பெண்களுமே ரொம்ப 3 நாட்கள் நம்ம முயற்சி செஞ்சு வரலட்சுமி விரதம் ரொம்ப விரிவாக செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும் ஒவ்வொரு பெண்ணும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வரலட்சுமி விரதத்தை நம்ம வீட்டில் செய்யறது ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.